அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூன் 5ஆம் தேதி புதன்கிழமை. ஹோலோகிராஃபியை கண்டறிந்தவர் டென்னிஸ் கபார். ஹோலோகிராபி தொழில்நுட்பத்தை கண்டறிந்த ஹங்கேரி விஞ்ஞானி டென்னிஸ் கபார் பிறந்த தினம் இன்று. ஹங்கேரியின் புடாபெஸ்ட் நகரில் 1900ஆவது ஆண்டில் பிறக்கிறார். இளம் வயதிலிருந்தே அறிவியல் பரிசோதனைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தவர். சகோதரருடன் சேர்ந்து வீட்டிலேயே சோதனை கூடத்தை அமைத்து எக்ஸ் கதிர்கள், கதிரியக்கம் குறித்து ஆராய்ச்சி செய்தார். இறை நம்பிக்கையோடு வளர்ந்தவர் பிற்காலத்தில் தன்னை நாத்திகவாதி என்று கூறிக்கொண்டார். முதல் உலகப் போரின் போது வட இத்தாலியில் ஹங்கேரி நாட்டு பீரங்கி படையில் பணிபுரிந்தார். பெர்லினில் உள்ள சார்லோட்டன்பர்க் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மின் பொறியியல் பயின்றிருக்கிறார். எலக்ட்ரிக்கல் கெமிஸ்ட்ரி இல்லை எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி. கேத்தோடு கதிர் ஆசிலோகிராஃபை பயன்படுத்தி, அதாவது ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறணும். ஆனோடு அப்படின்னா பாசிட்டிவ், நேர்மின்வாய். அடுத்து இன்னொன்று ஆப்போசிட்டாக நீங்கள் கேத்தோடுனா எதிர்மின்வாய், நெகட்டிவ், சிஎன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கேத்தோடு எதிர்மின்வாய் கதிர் ஆசிலோகிராஃபை பயன்படுத்தி உயர் மின்னழுத்த கம்பிகளின் பண்புகளை ஆராய்ந்தார். ஹை டென்ஷன் இது இருக்குல்ல, அதோட ப்ராப்பர்ட்டிஸை ரிசர்ச் பண்ணியிருக்கிறார். ஹை டென்ஷன் வயர்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பெரிய மாநிலத்தில் ஃபுல்லாக பெரிய வயர், பெரிய கோபுரம் போட்ட வயர் ஒன்று, எலக்ட்ரிக்கல் வயர் போகும்ல, அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார். இதன் மூலம் எலக்ட்ரான் ஒளியியலில் அவரது ஆர்வம் திரும்பியது. ஆசிலோகிராஃப், எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், டிவி கதிர் டியூபுகள் ஆகியவை பற்றியும் தீவிரமாக ஆராய்ந்தார். 1927 முனைவர் பட்டம் பெற்றார். யூதரான தான் ஜெர்மனியில் இருப்பது ஆபத்து என்று அங்கிருந்து வெளியேறிவிடுகிறார். பிரிட்டிஷ் தாம்சன் ஹூஸ்டன் நிறுவனத்தில் வளர்ச்சித்துறையில் பணியாற்றுமாறு வந்த அழைப்பை ஏற்று 1933 இங்கிலாந்து செல்கிறார். இங்கிலாந்து பெண்ணான மர்சோரியை 1936 திருமணம் செய்து கொண்டு 1946 10 வருஷம் கழித்து பிரிட்டன் குடியுரிமை பெற்றுகிறார். முப்பரிமாண ஒளிப்படவியலை ஹாலோகிராஃபிக் ஃபோட்டோகிராஃபி முப்பரிமாண ஒளிப்படவியல் அந்த டிபார்ட்மெண்ட்டை 1947 கண்டுபிடிச்சிருக்கிறார். 3D முப்பரிமாணம், 3 டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 1960 லேசர் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் இது வெளியிடப்பட்டு வர்த்தக ரீதியாக பயன்பாட்டுக்கு வந்தது. ஹோலோகிராஃபி என்பது ஒரு பொருளில் இருந்து வெளிப்படும் ஒளிக்கதிர்களை அதன் வெவ்வேறு தோற்ற வகைகளில் பதிவு செய்து அப்பொருளின் அசைவுகளை முப்பரிமாண தோற்றத்தில் காட்டும் தொழில்நுட்பமாகும். இந்த தொழில்நுட்பம் மேட்ரிக்ஸ், அவதார் போன்ற புகழ்பெற்ற ஹாலிவுட் படங்களில் பயன்படுத்தப்பட்டது.
ரகசிய தகவல் சேகரிப்புகளுக்கு சிறந்த பாதுகாப்பு முறையாகவும் ஓவியக்கலையில் மெருகூட்டல் சம்பந்தமான விஷயங்களுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. கலப்படத்தை தடுக்க பெருங்காய டப்பா, பனியன் தொடங்கி பதிவு பத்திரங்கள் வரை ஹோலோகிராபிக் ஸ்டிக்கர்கள் தற்போது பயன்படுத்தப்படுகின்றன. தன் ஆராய்ச்சியை ரீஹோலோகிராபி என்ற பெயரில் தீவிரமாக்கி தொடர்ச்சியாக பல ஆய்வுகள் கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார். லண்டன் இம்பீரியல் கல்லூரியில் இயற்பியல் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். நம்ம இந்தியாவில் இம்பீரியல் பேங்க்லாம் இருந்திருக்கு. Inventing the future, எதிர்காலத்தை கண்டுபிடித்தல் அல்ல எதிர்காலத்துக்காக கண்டுபிடித்தல் என்ற நூலை 1963 வெளியிடுகிறார். லேசர்கள் குறித்த ஆராய்ச்சிகள் வளர்ச்சி அடைந்ததால் ஹோலோகிராபிக் முப்பரிமாண ஸ்டிக்கர்களும் தயாரிக்கப்பட்டு புழக்கத்துக்கு வந்தன. ஹோலோகிராஃபி கண்டுபிடிப்புக்காக 1971 இயற்பியலுக்கான நோபல் பரிசு வாங்கிறாரப்பா. நோபல் பரிசும் வாங்கியிருக்கிறார். நோபலர் அப்படின்ட்டு போட்டுருவோம். இயற்பியல் நோபலர் அதை இது பண்ணியிருக்காரு. எண்ணற்ற விருதுகள், பல பல்கலைக்கழகங்களின் கௌரவ டாக்டர் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்டன. நம் அன்றாட வாழ்வில் தவிர்க்க முடியாத அங்கமாகிவிட்ட ஹோலோகிராஃபியை கண்டுபிடித்த டென்னிஸ் கபார் 79 வயசு 1979 மறைந்து விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. இன்னைக்கு ஜூன் 5ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்து அவரை நினைவு கூறியிருக்கிறோம். முக்கியமான ஒரு ஹங்கேரியில் பிறந்தவர், ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த ஜூன் 5ஆம் தேதி புதன்கிழமை நிறைவு செய்வதோடு நாளை வியாழக்கிழமை கன்னட நாவல் ஆசிரியர் மாஸ்தி வெங்கடேசனார், ஏன்னா அவன் ஐயங்காரன்னு போட்டிருக்கான் ஜாதி பேரை, அதை நம்ம அடிச்சுட்டு வெங்கடேசனார் அவரோட பிறந்த தினம் இன்று. அவரை நம்ம அவர் பிறந்த தினம் இன்று இல்லை, நாளைக்கு வியாழக்கிழமை அவரை பற்றி நம்ம நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.